திருக்குறள் அதிகாரம் நாற்பது கல்வி கற்க கசடர கற்பவை கற்றபின் பின் நிற்க அதற்குத்தக என்னென்ப ஏனையெழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்பவாலும் உயிர்க்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் உவப்ப தலைகூடி கூடி பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லாற்போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு ஒருமைக்கண் தானற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து தாம் புறக்கண்டு காம் கற்றறிந்தார் கேடில் விழிச்செல்வம் கல்வி யொருவருக்கு மாடல்ல மற்றையவை